Hello friends, நீங்கள் சண்டேக்கு நான்வெஜ் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரைஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் கூட இந்த ரைஸ் சாப்பிடும்போது செம்மையான ஒரு டேஸ்ட்டு வந்து இருக்குங்க. அல்டிமேட்டாக வந்து இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக, அதாவது மசாலாவே சேர்க்காம நீங்கள் நான்வெஜ்ஜில் நல்லா ஒரு கிரேவி பண்ணிவிட்டு இந்த ரைஸ் மட்டும் வச்சிங்கன்னா போதும். எவ்வளோ ரைஸ் வச்சாலும் காலியாயிருங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டில் சூப்பரான வந்து கோகோனட் ரைஸ் தான் இன்றைக்கி நம்ம வந்து பண்ண போகிறோம். அதுவே கொஞ்சம் வித்தியாசமாக வந்து பண்ண போகிறோம். பாருங்கள், ரைஸு கொஞ்சம் கூட குலையாமல் நம்ம நார்மல் ரைஸ்லேயே வந்து பண்ணலாங்க. பிரியாணி ரைஸ் கூட தேவையே இல்லைங்க. ரொம்ப சூப்பராக குழந்தைங்களுக்கு பிடிச்சது மாதிரி இருக்குங்க. இந்த ரைஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நாம் ஒரு மூடி தேங்காய், ரொம்பலாம் வந்து சேர்க்கலாங்க. ஒரு மூடி தேங்காய் போட்டாவே ஒரு 3-4 பேர் வந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து இருக்கும். இப்போ இந்த தேங்காவை நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அது அரைச்ச அந்த சார்லேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா வந்து போட்டுக்கலாம். புதினா கூட கொஞ்சமாக ஒரு 10 அல்லது 15 பல்லு பூண்டு வந்து எடுத்துக்கலாம். இதுலேயே ஒரு துண்டு இஞ்சி அதோடு சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக வந்து இருக்குங்க. அதை போட்டதுக்கு அப்புறமா நம்ம இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து சோம்பு வந்து சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி 2-3 வந்து கட் பண்ணி போட்டுருங்க. சோம்பு போட்டதுக்கப்புறம் இது லாஸ்ட்டாக நம்ம ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் போட போகிறோம். இவ்வளோதாங்க. இதில் வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம வந்து நல்லா கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நாம் இந்த தேங்காவை மட்டும் நல்லா பால் மாதிரி வந்துட்டு நல்லா நல்லா அரைச்சிடணுங்க. ஒரு பேஸ்ட் பதத்தில் அரைச்சிட்டு நல்லா அந்த மாதிரி வந்து ஃபில்ட்ரு பண்ணிடலாங்க. முதல் பாலில் வந்து செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக வந்து இருக்கும். ரொம்ப தண்ணியாக வந்து இருக்கக்கூடாது. தேங்காய் பால் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து கெட்டியாக வந்து இருக்கணும். நான் வந்து உங்களுக்கு ஃபைனலாக வந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி வந்து இருந்தால் தான் நம்மளுக்கு சாதம் வந்து டேஸ்ட்டு வந்து கொடுக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு நல்லா எடுத்து விட்டுக்கலாம். இதே வந்து ரெண்டாவது பாலும் நம்ம வந்துட்டு இதே மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வந்து புழிஞ்சுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. விழும்போதே கொஞ்சம் லேட் ஆகுது இல்லையா? இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு தேங்காய் பால் வந்து சூப்பராக வந்து இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். தேங்காய் பால் வந்து எடுத்தாச்சுங்க. இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக வந்து பட்டாணி வந்து ஊற வச்சுருந்தேன். இந்த பட்டாணியை வந்து ஒரு 3 விசில் வந்து போட்டுக்கலாம். அதாவது பட்டாணி வந்து குழையவே கூடாது. நீங்கள் வந்து அப்பயே 1 மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டு ஒரு 3 விசில் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக குழையாமல் உங்களுக்கு வந்து பட்டாணி வந்து கிடச்சிரும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து போட்டுக்கலாம். ஆயில் வந்து இதே தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். தேங்காய் ரைஸுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது இன்னும் வாசமாக வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இதில் வந்து ஒரே ஒரு சின்ன வெங்காயம், நிறையா வெங்காயம்லாம் நம்ம இன்றைக்கி போட போகிறதில்ல. ஒரே ஒரு பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் நம்ம ஆல்ரெடி வந்து யூஸ் பண்ணியாச்சு. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து காரத்துக்கு நாம் ஒரு 10 பச்சை மிளகா வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து எந்த மசாலாவுமே நம்ம இதுக்கு சேர்க்க போகிறதே கிடையாதுங்க. வெறும் பச்சை மிளகா மட்டும்தான். இதுலேயே வந்து ஒரு 5 லவங்கம் வந்து போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு இலை, அதாவது கறி மசாலா பட்டை இருக்கு இல்லையா, அந்த இது போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. போட்டதுக்கப்புறம் இது நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த இதெல்லாம், ஏன்னா நம்ம சோம்பு எல்லாமே ஆல்ரெடி நம்ம வந்து மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். அதனால நம்ம வேறு எதுவுமே இதுக்கு சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம அரைச்ச விழுதுகளை அப்படியே இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வந்துட்டு வதக்கிடலாங்க. எண்ணெயும் நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து போட்டிங்கனாவே வந்து போதும். ஏன்னா நம்ம தேங்காயோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். இப்போ நம்ம எவ்வளோ அரிசி போடுறோமோ அந்த அளவுக்கு ஒரு கிளாஸ் அரிசி போடுறீங்க அப்படின்னா ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இதுவே உங்களுக்கு நல்லா அரிசி வந்து நின்று வேகும் அப்படின்னா ஒரு 2 டம்ளர் வந்து ஊற்றிக்கிறங்க. ஏன்னா சில அரிசி வந்து வேகுங்க, சில அரிசி வந்து கொஞ்சம் நின்று வேகும். அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தழை வந்து தூவிட்டு அப்படியே வந்து உப்பு தேவையான அளவு வந்து உப்பு வந்து போட்டுடலாம். இது வந்து இங்கே கிடைக்கக்கூடிய கொத்தமல்லி இந்த மாதிரி இது வந்து பிரியாணிக்குன்னே வந்து போடலாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு கொத்தமல்லி தான். இது வந்து நம்ம கட் பண்ணி போட்டுட்டு நம்ம வந்து தேவையான அளவு உப்பும் வந்து போட்டாச்சு. இதில் மெயினாக வந்து என்னென்னா பால் வந்து திரியக்கூடாது. பால் லைட்டாக சூடானோடனே நம்ம தேவையான அளவு அரிசியை வந்து போட்டுறணுங்க. அப்போனா தான் நம்மளுக்கு வந்து இந்த தேங்காய் ரைஸ் வந்து டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ நம்ம போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து கொஞ்ச நேரம் வந்து வேக விடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்து வச்சோம் இல்லையா அந்த பட்டாணி, அதை வந்து ஒரு 3 விசில் போட்டு அவிச்சு வச்சுருந்தோம். அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா வந்து கொதிக்கட்டுங்க. இப்போ வந்து நாம் வந்து கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணி கொஞ்சமாக இருக்கிறப்ப நாம் வந்து எடுத்துடலாங்க. எடுத்துட்டு நம்ம வந்து தம் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து வரும். இந்த அளவுக்கு வந்துட்டு அது கீழே வந்து ட்ரை ஆயிடணும். ட்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து தம் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். ஏன்னா தண்ணி நம்மளுக்கு வந்து கரெக்டான அளவில் வந்து ஊற்றணும் அப்படின்னா சூப்பரான தேங்காய் ரைஸ் வந்து ரெடிங்க. இப்போ தம் போட்டு இறக்கிட்டோம். இறக்குனதுக்கு அப்புறமா சூப்பராக வந்து நல்லா உதிரி உதிரியான தேங்காய் ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த சண்டேக்கு செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.